ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் ஊற வச்சா பாதாம், அப்புறம் ஊற வச்சா பேரிச்சம்பழம், வால்நட்டு, அத்திப்பழம், அது கூட ஒரு வாழைப்பழம், கூடவே 2 முட்டை, தேவையான ஒரு 4 பீஸ் ஆஃப் ப்ரெட்டு, இது எல்லாமே சேர்த்து ஒரு குயிக்கு அண்ட் ஃபாஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட்டை செய்ய போகிறோம். வாருங்கள். இப்போது தோல் உரித்த பாதாமை உள்ளே போட போகிறோம். கூடவே வாழைப்பழம் எல்லாமே சேர்த்து நல்லா ஸ்மாஷ் பண்ணுறோம் கூடாட்டம். இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸு, வாழைப்பழம், பாதாம் நல்லா ஸ்மாஷ் பண்ணி ஜாம் பருவத்தில் ரெடி பண்ணியிருக்கிறோம். கூடவே டேஸ்ட்டுக்கு கொஞ்சோண்டு தேன் கலந்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஸோ ஸ்வீட்னஸ் வந்து ஈவனாக இருக்கும். இப்போது அடுப்பை பற்ற வைக்கிறோம். தீயை குறைச்சிங்க. தோசைக்கல்லை வைக்கிறோம். தோசைக்கல் சூடானோன்னா ப்ரெட்டை அதில் போட்டு டோஸ்ட் பண்ண போகிறோம். தோசைக்கல் நல்லா சூடாகிட்டு ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ண போகிறோம். நெருப்பு கம்மியாக வச்சுங்க. ப்ரெட்டு இப்போ நல்லா முறுவல் ஆயிடுச்சா எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ அடுத்து இந்த முட்டையை தனித்தனியாக ஆம்லேட் போட போகிறோம். கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிங்க. முட்டையை உடைச்சி போடுறோம். ப்ளெயின் ஆம்லேட்டு, வெறும் உப்பும் பெப்பரும் மட்டும்தான் போட போகிறோம். தேவையான உப்பு ஸ்ப்ரிங்கிள் பண்ணி போடுறோம். இப்போ முட்டையை திருப்பி போடுறோம். முட்டை நல்லா வெந்துருச்சு, எடுக்க போகிறோம். கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றிங்க, நல்லெண்ணெயை. முட்டையை உடைச்சி போட போகிறோம்.
தேவையான பெப்பரை போட்டுங்க. கொஞ்சோண்டு உப்பு ஸ்ப்ரிங்கிள் பண்ணி போடுறோம். தீ நல்லா குறைச்சி வச்சுக்கணும், இல்லை ரொம்ப கருகிடும். இப்போ திருப்பி போடுறோம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க, அந்த சூட்டில் வெந்துடும். இப்போ வெந்த முட்டையை எடுத்துடுறோம். ரெண்டு முட்டையும் ரெடி. கூடவே நம்ம ரெடி பண்ணால் ப்ரெட்டு. ஸோ இது ரெண்டையும் சேர்த்து தான் அடுத்த இது செய்ய போகிறோம். இப்போ தேவையான ட்ரை ஃப்ரூட்ஸு, வாழைப்பழம், பாதாம் ஜாமை ஒவ்வொரு ப்ரெட் மேலேயும் வச்சுங்க. பிளெயின் ஆம்லேட்டை ஒவ்வொரு ப்ரெட் மேலேயும் வச்சுங்க. மேலே இன்னொரு ப்ரெட் வச்சு மூடிடுங்க. நம்மளோட quick and fast breakfast ready. கூட கொஞ்சம் சாஃப்ட்னஸ்ஸு லேசான பால், சூடான பால் ஊற்றிக்கலாம். நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும் சாப்பிட்றதுக்கு. Thank you all. இப்போது எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாமா? ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த ப்ரெட்டு, ஆம்லேட்டு, அந்த ட்ரை ஃப்ரூட்ஸு, அந்த மில்கோட சாஃப்ட்னஸ் எல்லாம் சேர்த்து மெல்லுறதுக்கு ரொம்ப மெதுவாக சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you all.